Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக பயனினை கொடுக்கக்கூடிய நிறைய மருத்துவ தகவல்களை உங்களோடு நான் பகிர்ந்து வருகிறேன். உங்களோட நிறைய ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் இதுவரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு சீக்ரெட்டான மருத்துவ டிப்ஸை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா இந்த சம்மர் முடியிற வரைக்குமே நீங்கள் பூந்து விளையாடலாம். எவ்வளவு நேரம் வேணாலும் விளையாடலாம் உங்களுடைய துணையோட. கொஞ்சம் கூட சோர்வே இருக்காது. சீக்கிரமாக எனக்கு விளையாட்டு முடிஞ்சு போயிடுது அப்படிங்கிற வருத்தமும் இருக்காது. உங்களோட துணையும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடைவாங்க, மகிழ்ச்சி அடைவாங்க உங்களுடைய செயல்களை பார்த்துட்டு. எந்த விதமான மருந்து மாத்திரைகளும் நீங்கள் எடுத்துக்க தேவையில்லை. எளிமையான முறையில் இதை மட்டும் ட்ரை பண்ணுங்க போதும், சரிங்களா? ரொம்ப பேச வேண்டாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன், நோட் பண்ணி செயல்படுங்க. இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தில் என்னால் சரியாக ஈடுபட முடியலை அப்படிங்கிறது தான். அது ஏன் அப்படின்னு நாம் ஒரு சர்வே எடுத்து பார்க்கும்போது மேஜரான ஒரு காரணம் உடல் சூடு. இதுதான் ஃபஸ்ட்டு ப்ராப்ளமே. உடல் சூடை கண்ட்ரோல் பண்ணிட்டு உடலுக்கு ஆற்றல் கொடுக்கக்கூடிய அதுக்கு உண்டான சில உணவுகள் அதை உள்ளுக்கு எடுக்கும்போது நூறு குதிரை பலம் கிடைக்கும், உடனே கிடைக்கும். நீங்கள் ஒரு ஒரு மண்டலம் சாப்பிடணும், அரை மண்டலம் சாப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, உடனே கிடைக்கும். உடலை குளிர்ச்சி பண்ணுறதுக்கான நிறைய விஷயங்கள் நான் ஒன்றன் பின் ஒன்றாக சொல்லிக்கிட்டு வரேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த உடலுக்கு ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய உணவு பொருட்களில் இப்போ இந்த கோடை காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் தர்பூசணி பழம். நிறைய இடங்கள்ல ரோட்டோரங்களில் விற்பனை செஞ்சுட்டு வராங்க. ஒரு பீஸ் இருபது முப்பது நாற்பது ரூபாய்க்கு வித்துட்ருக்காங்க. நம்ம அந்த பக்கம் போகிறோம், இந்த பக்கம் போகிறோம், சூடாக இருக்குன்னு ஒரு பீஸ் வாங்கி சாப்பிட்றோம். ரொம்ப நல்லது.
அதாவது உடலுக்கு தீமையினை கொடுக்கக்கூடிய ரசாயன பானங்களை உட்கொள்ளுவதைக் காட்டிலும் இந்த மாதிரியான உடலுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய இயற்கை பழங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய சாறுகளை உள்ளே எடுத்துக்கொள்ளும் பொழுது உடல் உடனடியான ஆற்றலை பெறுகிறது. எத்தனை பேருக்கு தெரியும் தர்பூசணி பழம் அந்த விஷயத்துக்கு யூஸ் ஆகும் அப்படின்ட்டு? இது வந்து பல பேருக்கு தெரியவே தெரியாது. நம்ம சாப்பிட்றோம் அவ்வளோதான். பட் அந்த விஷயத்துக்கு பெரிய அளவில் யூஸ் ஆகிற பொருளில் தர்பூசணி பழமும் ஒன்று. ஏன்னா இந்த கோடை காலத்தில் தான் நிறைய பேருக்கு சீக்கிரமாக விளையாட்டு முடிஞ்சிருச்சுங்கிற ஒரு பெரிய வருத்தத்தில் இருப்பாங்க. அதே நேரத்தில் சரியான முறையில் செயல்படவும் முடியல, விளையாட முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இருப்பாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா உடல் உஷ்ணம். உடல் உஷ்ணத்தை நீங்கள் குறைக்கணும் அப்படிங்கிறதுல மருந்துகள், பல மருந்துகள், பல விஷயங்கள் இருந்தாலும் கூட நான் வந்து காமனாக சொல்கிறது, விளையாட்டு தொடங்குறதுக்கு முன்னாடி குளிச்சிடுங்கன்னு சொல்லுவேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சிடுங்க அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் குளிர்ந்த நீரில் குளித்தாலும் சரியே, அல்லது வெந்நீரில் பொறுக்கும் சூட்டில் இருக்கிற வெந்நீரில் குளித்தாலும் சரியே, குளிச்சுட்டு ஈடுபட்டீங்கன்னாவே நைன்டி பர்சன்டேஜ் உடல் சூடு ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் கண்ட்ரோலாக இருக்கும். உடல் சூடு அதிகமாக இருக்கும்போது தான் சீக்கிரமாக முடிஞ்சு போயிடுது. பல பேர் பாருங்கள், எனக்கு சீக்கிரமாக முடிஞ்சிருதுங்க, அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உடல் சூடோடு இருப்பாங்க. இப்போது வெளியில் போவாங்க, சுற்றிட்டு இருப்பாங்க, உடனே வருவாங்க, உடனே படபடபடன்னு ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப தப்பு. அது மாதிரி ஈடுபட்டிங்கனாவே நம்மளுக்குள்ளேயே ஒரு சோர்வு ஏற்பட்டுடும். மேக்சிமம் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு, இன்னும் சொல்லப்போனால் ரெண்டு பேருமே, உங்களோட துணையும் குளிக்கணும், ரெண்டு பேருமே குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு நீட்டாக ஆரம்பிக்கணும். க்ளீன் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு ரொம்ப நேரம் இருக்கணும்னாவே நீட் அண்ட் க்ளீன் இது ரொம்பவே முக்கியம். பல பேருக்கு அது தெரியறதே இல்லை. நீட்டாகவும் இருக்கிறதில்ல, க்ளீனாகவும் இருக்கிறதில்ல. அந்த நீட் அண்ட் க்ளீனை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப நேரம் நீங்கள் ஒரு ஒரு உத்வேகத்தோட ஈடுபட முடியும். சரிங்களா? இப்போ நான் சொன்ன இந்த தர்பூசணி பழத்தில் மேலே இருக்கிற சிகப்பு பகுதி அதீத தண்ணீர் சத்து உடையது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் அந்த பகுதியை விட மூன்று மடங்கு தண்ணீர் சத்து உடைய பகுதியும் அந்த விஷயத்துக்கு உதவக்கூடிய சக்தியை பெற்ற பொருளாகவும் இருக்கக்கூடியது கீழே இருக்கிற அந்த வெள்ளை பகுதி.
அந்த சிகப்பு பகுதி மேலே இருக்கு இல்லைங்க, அதை நாம் அழகாக வெட்டிட்டோம்னா அடியில் பாருங்க வெள்ளை பகுதி இருக்கும், வெள்ளை சதைப்பகுதி. அதை நாம் வெட்டிட்டு உள்ளுக்கு எடுத்துக்கோங்க. அதுதான் மிகப்பெரிய உங்களுக்கான ஆற்றல் பெருக்கி அப்படின்னே சொல்லலாம். அதாவது நீங்கள் ஈடுபடுறதுக்கு முன்னாடி இந்த டிப்ஸை நீங்கள் வந்து காலையில் செய்ய முடியாது, ஈவினிங்கும் செய்ய முடியாது. ஏன்னா தர்பூசணி பழம் வந்து மதிய நல்லா வெயில் நேரங்களில் தான் நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கணும். காலை வேளையிலையும் அதிகாலை வேளைத்தையும் எடுக்க முடியாது. ஏன்னா சளி தொந்தரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது, சில பேருக்கு சைனஸ் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது, ஒவ்வாமை ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்ல ஓரளவுக்கு வெயில் காலையில் ஒரு ஒன்பது மணிக்கு மேலே, ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்குள்ளார அல்லது நாலு மணிக்குள்ளார நீங்கள் தாராளமாக ஒரு பீஸ் தர்பூசணி பழத்தை எடுத்துட்டு கீழே இருக்கிற அந்த வெள்ளை சதையை நீங்கள் தனியாக எடுத்துட்டு மேலே இருக்க சிகப்பு சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டால் இதையும் சாப்பிட்டு அதையும் சாப்பிட்டு முடியும்னா சாப்பிடுங்க, இல்லைன்னா சிவப்பு சதையை வேற யாருக்கா உங்கள் வீட்டாளுகளுக்கு கொடுத்துட்டு அந்த வெள்ளை சதையை மட்டும் நல்லா பீசஸாக எடுத்து வச்சுக்கிட்டு அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கணும். சுவையற்றதாக இருக்கும், அது வந்து இனிப்பு சுவையாக இருக்காது, ஒரு மாதிரி சல சல சலன்னு தண்ணி மாதிரி இருக்கும். இதனால ரெண்டு பெனிஃபிட் கிடைக்கும். ஒன்று, அதீத நீர்ச்சத்து உடையது. இதன் மூலமாக உடல் வந்து இன்ஸ்டண்ட்டாக குளிர்ச்சி ஆகும். உடல் சூடு அப்படிங்கிறதே அறவே நீங்கி இன்ஸ்டண்ட்டாக குளிர்ச்சிங்கிறத விட ஹீட் கண்ட்ரோல் ஆகும், ஹீட் மெயின்டைன் ஆகும். இதன் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெளியேற பிரச்சனை, அதாவது விளையாட்டு முடிஞ்சு போகிற பிரச்சனை ஸ்டாப் ஆகிடும். ப்ளஸ் இன்னொரு ஒரு பெனிஃபிட்டும் இருக்குது. இதை வந்து சாப்பிட்றதுனால கர்ப்பப்பை பிரச்சனையும் தீருது. ஆண்கள் சாப்பிட்றதுனால உயிர் எண்ணிக்கையினுடைய அளவும் அதிகரிக்குது. இதன் மூலமாக குழந்தை பேறு கிடைப்பதில் பிரச்சனை இருக்கிறவங்க இதை சாப்பிட்டுட்டு ட்ரை பண்ணாங்கன்னா குழந்தை பிறக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. இது ஒரு ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இது நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னாவே இதனுடைய எஃபெக்ட் அழகாக ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இருக்கும். இது வந்து மற்ற மருந்துகள் போல் ஃபுல்லாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. நீங்கள் இதை ஒரு முறை சாப்பிட்டுட்டிங்கனாவே அடுத்த ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து நல்லா ஒரு ஃபுல் ஆக்டிவேட்டாக தான் இருப்பீங்க. உடல் ஹீட் ஆகவே ஆகாது, நல்ல ஃபுல் கூலிங்கிலேயே இருக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் உங்களுடைய துணையை அணுகும் பொழுது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நீண்ட நேரம் விளையாட்டு நடக்கும்.
நல்லா ஆக்டிவாக இருக்கலாம். நான் வந்து சொன்னதை நீங்கள் சர்ச் கூட பண்ணி பார்க்கலாம், தப்பில்லை. இது வந்து எளிமையான மருத்துவ குறிப்பு, அதீத பலனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ குறிப்பு. உங்களுடைய லைஃப் சேஞ்ச் ஆகக்கூடிய ஒரு ஒரு விஷயமா இது அமையும். பல பேர் வந்து இதை அந்த காலத்தில் வந்து இதை ஒரு ஆற்றல் பெருக்கியாகவே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஈடுபடணுமா, அதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போய் ஈடுபடுப்பா அப்படிங்கிற அளவில் சொல்கிற அளவுக்கு அதுக்கு சக்தி உண்டு. அதீத சக்தியை தன்னுள் கொண்ட பொருள் தான் இந்த தர்பூசணி பழத்துக்கு அடியில் இருக்கிற வெள்ளை சதைப்பகுதி. ஸோ உபயோகப்படுத்துங்க, அற்புதமான அளவுக்கு பலனினை பெறுங்கள். சரிங்களா? அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இயற்கை சிறுதானியங்களை நீங்கள் இந்த வெயில் காலங்களில் சாப்பிடணும். குறிப்பாக கம்பு, ராகி ஆகியவற்றை சாதமாக செஞ்சு, அத அதாவது கிராமப்புறங்களில் கிராமப்புறங்களில் கம்மஞ்சோறுன்னு சொல்லுவோம், ராகியை கிண்டி களின்னு சொல்லுவோம். அதெல்லாம் கிண்டி நாம் வந்து மோரோடு சேர்த்து உள்ளே சாப்பிட்டுக்கிறது, சின்ன வெங்காயம் வச்சுக்கிட்டு சாப்பிட்றதெல்லாம் வந்து வெயிலுக்கு ரொம்ப நல்லது. ரசாயன பானங்களை உட்கொண்டு உடலை கெடுத்துக்க வேண்டாம். இயற்கை பானங்கள் நிறைய இருக்குது, அதை சாப்பிடுங்க, உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதனால் இது ஒன்றே போதும். நீங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் துள்ளி விளையாடுவீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.